எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னோட சேனல்ல இருந்து இன்றைக்கு ஒரு சர்க்கரை நோய் பற்றி தான் ஒரு பதிவை நாம் பார்க்க போறோம். வழக்கமாக யூடியூப்ல அல்லது டிக்டாக்ல வர நியூஸ் வச்சு தான் இப்போ உங்களோட நான் இந்த பதிவை நான் பகிர்ந்துக்க போறேன். பொதுவாகவே டாக்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அரிசி சாதத்தை மிக குறைவாக சாப்பிட வேண்டும். நடுவில் கொஞ்சமாக அரிசி சாதம் இருக்கணும், அதாவது ஒரு கப்பு அவ்வளோதான். அதிகபட்சமாக போனால் ஒரு 100 கிராம் இருக்கலாம் சாப்பாடு, அவ்வளோதான். சுற்றியே என்ன இருக்கணும்னா காய்கறிகள், பொரியல், கூட்டு இருக்கலாம், அப்புறம் ரசம், சாம்பார், இதெல்லாம் சுற்றியும் இருக்கலாம். அதாவது இந்த மாதிரி சாப்பிடும்போது மற்ற உணவுகளில் இருக்கக்கூடிய சத்துக்களே போதும், சர்க்கரை சத்து தேவையில்லைங்கிறது டாக்டர்களின் கூற்று. சர்க்கரை நோய் குறையும்னு அவங்க அதில் சொல்றாங்க. இல்லை என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, சர்க்கரை நோய் குறைவதற்கு பதிலாக அதிகமாயிடும். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றது இதுதான். பல பதிவுகள் போட்டிருக்கேன், யாரும் அதுக்கு வந்து இது வரைக்கும் ரெஸ்பான்ஸ், நோ ரெஸ்பான்ஸ், யாரும் அவங்களுடைய ரிசல்ட்டும் கொடுக்கல. என்கிட்ட வந்த ஒரு வங்கி மேலாளர் அவர் இந்த வீடியோ பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். என்னுடைய வருத்தத்தை அவர்கிட்ட தான் நான் பகிர்ந்துக்க போகிறேன். பரவாயில்ல, அடுத்த வீடியோவில் அவர் ஏதாவது கமெண்ட்ஸ் போடுறாரான்னு பார்க்கல. என்கிட்ட வந்து ஒரு வங்கி மேலாளர், சேலத்தில் வந்து ஹெட் ஆஃபீஸ், அது வங்கி பேரில் நான் சொல்ல விரும்பல. அவர் ஒரு பிராமின். அவர் கடந்த நான் விஜய் பற்றி ஒரு நியூஸ் போட்டிருந்தேன், ஒரு யூடியூப் இது போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு அவர் என்கிட்ட என்ன சொல்றாரு, தகவலுக்கு நன்றி, மருத்துவ பதிவுகள் போட்டால் நல்லதுங்கிறாரு. அவர் சொல்றது உண்மைதான். ஏன்னா இது வந்து சர்க்கரை நோய்க்காக ஆரம்பிக்கப்பட்ட வீடியோ தான், அரசியல் கூடாதுங்கிறது உண்மைதான். இருந்தாலும் ஒரு அதாவது எல்லாமே கலந்தது தான் இந்த உடல், மூளை, சிந்தனை எல்லாமே அதே தான். எல்லா துறையிலையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லதுங்கிறதுக்காக அதை நான் போட்டேன். என்னுடைய வீடியோவை சரியா யாரும் பார்க்கறது இல்லைங்கிறதுக்காக அதை போட்டேன். இப்போ கடந்த பதிவு ஒன்று போட்டிருந்தேன், சர்க்கரையை பற்றி போட்டிருந்தேன். அதுக்கு அவருடைய விளக்கம் என்னன்னா, இந்த மாதிரி பதிவுகள் நீங்கள் தொடர்ச்சியாக போடணுங்கிறாரு. அது அவர் சொன்ன சந்தோஷம்தான் எனக்கு. ஆனால் அவர் வந்து இப்போ என்கிட்ட 3 வருஷம் ஆயிடுச்சு, 3-4 வருஷத்துக்கு பக்கமாக ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவர் என்கிட்ட வரும்போது வந்து 250 வந்தார், 180 வந்தார். 180 ஃபாஸ்டிங், 250 போஸ்ட் பேரண்டியல், அதாவது மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு. அவர் சேலத்தில் ஒரு மிக பிரபலமான டயபெட்டிக் டாக்டர். இன்னைக்கு அவர் தான் உண்டியல் வச்சிருக்கிறார். நல்லா பணமெல்லாம் கொட்டுற அளவுக்கு பெரிய உண்டியல் இருக்குது, எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. அவர் நிறைய ஹாஸ்பிட்டல்லையும் சப்ஸ்டியூட்டாக போறாரு. அது நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல. இன்னைக்கு அவர்கிட்ட கூட்டம் அதிகமாக இருக்குது. ஏன்னா போனோன்னு ஒரு வாரம் 15 நாள் சர்க்கரை அளவு கணிசமாக குறைஞ்சிருது. 500 600 இருந்தால் கூட டக்குன்னு அவர் 120 130 கொண்டு வந்துடுறாரு. மருந்துகள் மாத்திரைகள் ஏராளம்.
அவர்கிட்ட வர பிரிஸ்கிரிப்பெல்லாம் நான் மெடிக்கலில் பார்க்குறேன். ஒரு மெடிக்கலுக்கு நானும் போவேன், அங்கே இப்போ எதிரில் தான் அது இருக்குது. இப்போ வரும்போதெல்லாம் நான் பார்க்குறேன், அதில் கிட்டத்தட்ட குறைந்தது ஒரு 4-5 மாத்திரைகள் வருது. அதில் அந்த சத்துக்குன்னு வர்றது, கால் எரிச்சலுக்குன்னு வர்றது, அசிடிட்டி கம்ப்ளைண்ட்டுக்குன்னு ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. இதெல்லாம் சேர்த்தும் போது ஒரு 7-8 மாத்திரை போட்டு தான் பேஷண்ட்டை வெளியே அனுப்புகிறாரு. நான் திரும்பவும் இந்த பதிவு மூலியமாக சொல்கிறேன், உலகத்திலேயே இந்த சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடியது நான் ஒரு ஆள் தான். நான் படிப்பெல்லாம் கிடையாது, நான் டாக்டரும் இல்லை. உணவு மூலியமா சொல்லி கொடுக்கறதுனால நான் இது வந்து பெரிய இதெல்லாம் படிப்பெல்லாம் நமக்கு தேவையில்லை. அனுபவம் 20 வருஷமா நான் இதை பண்ணிட்டு இருக்கேன். வரவங்க குணமாகி தான் போறாங்க. யாருக்கும் இது வரைக்கும் நெகட்டிவ் அப்போ இது வந்ததே கிடையாது. எல்லாம் பாசிட்டிவாக தான் போறாங்க, மிக்க மகிழ்ச்சியோட போறாங்க. ஆனால் யாரும் என் வீடியோ பார்த்தாங்க ஒரு கமெண்ட்ஸ் கூட கொடுக்கறதில்ல. அவர் வரும்போது என்கிட்ட என்னன்னா 180 250 இருந்தது. டாக்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, இனிமேல் உங்களுக்கு இதுக்கு கீழே வராது, கட்டுப்படுத்த முடியாது, நீங்கள் இன்சுலின் எடுத்துக்கங்கன்ன உடனே அப்புறம் என்னுடைய நோட்டீஸ் அவர் வீட்டுக்கு போனோடனே என்னை கலந்துக்கிட்டாரு. ஃபோன் பண்ணாரு, வர சொன்னேன், வந்தார். கிட்டத்தட்ட ஒரு மாதம் தான் அவருக்கு உணவு கொடுத்தோம். ஒரு மாதம்னா முதல் உணவுலேயே அவர் நார்மல் ஆகிட்டாரு, குறைஞ்சிருச்சு. அப்புறம் அப்படியே அந்த ஒரு மாதம் உணவு அவர் எடுத்துக்கிட்டாரு, நார்மல் ஆகிட்டாரு. எவ்வளோ வந்தாருன்னா 85 134 வந்தார். ஃபாஸ்டிங் 85, 180 இருந்து இந்த 85. எல்லா உணவுகளும் சாப்பிடுவார். காலையிலேயே இட்லி, மதியம் இட்லி, 12 மணிக்கு ஒரு தடவை இட்லி சாப்பிட்றது, அப்புறம் மதிய சாப்பாடு எல்லாம், நைட்டு இரவு மட்டும் சப்பாத்தி, மற்ற உணவுகள்லாம் சேர்த்துக்க சொல்லுவேன் நான். சில டைம் நிறைய அவர் விரும்புகிற உணவு சாப்பிடுவார், இனிப்பும் சில டைம் சாப்பிட்டுருவார். அதெல்லாம் ஏறுறதில்லை, சர்க்கரை நார்மல்லே இருந்தது. இது எப்படின்னா எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. குணமானவர் தான் அவர். அவர் வந்து அது சம்பந்தமாக ஒரு பதிவு போட்டாருன்னா இதை பார்க்குறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஆனால் அவர் போட மாட்டேங்கிறாரு, என்னன்னு தெரியல. அதுதான் இப்போ நமக்கு கஷ்டமாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது. குணப்படுத்தினேன் அவர் வந்து என்ன செய்யணும், நான் இவர்கிட்ட போனேன், நான் சேலத்தில் பெரிய டாக்டர் பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு குறையில. இப்போ நான் சொன்னதை அவர் அப்படியே ஒரு வீடியோ ஒரு கமெண்ட்ஸில் போட்டாருன்னா பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை வரும். ஏன்னா சில கமெண்ட்ஸ் வந்து பழைய வீடியோக்களில் என்ன சொல்றாங்கன்னா, யார் குணமானாங்கிறத ஒரு பேட்டி எடுத்து போடுங்கிறாங்க. அப்படி ஒருத்தருக்கு நம்பிக்கை கொடுத்து தான் வரணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. அவன் அவன் தலையில என்ன எழுதிருக்குதோ அப்படியே இருந்து போயிட்டோம், அவ்வளோதான், தீர்ந்து போச்சு, இங்கே வரக்கூடாது, அவ்வளோதான். நான் உணவு சொல்றேன், மாத்திரை கொடுக்குறேன்னா உணவு தானே சொல்றேன், சாப்பிட்டு பார்க்கலாம்ல. அதுக்கு கூட தகுதி இல்லைன்னா அப்புறம் அவங்களுக்காகலாம் நான் இந்த வீடியோ போடல. யார் இந்த வீடியோ தொடர்றாங்களோ அவங்க குணமாயிடுவாங்கல்ல, சந்தேகம் இல்லை. அவர் வந்து வங்கி மேலாளர் தான், இப்பவும் கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறாரு. நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, பேர் சொல்ற அளவுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, அதனால நான் அதை பத்தி பேசல. அவர் இந்த வீடியோவை பார்த்து எனக்கு போட்டாலும் சரி, கமெண்ட்ஸ் போட்டாலும் சரி, போடலனாலும் பரவாயில்ல, எனக்குன்னு ஒருத்தர் இருக்காரு.
அவருக்கு வந்து கம்ப்ளீட் அவர் அனலைஸ் பண்ணிக்கிட்டாரு. அவரே சர்க்கரை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாரு, இருந்துகிட்டு இருக்காரு. அவருக்கு காலில் கொஞ்சம் ப்ராப்ளம், இன்னும் கொஞ்சமாக தான் புண்ணு இருக்குது, அது ஆறிடும். அதுக்கு அவருக்கு நான் நம்பிக்கை கொடுத்து தான் அனுப்பிச்சிருக்கேன். போதும், நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை, அவ்வளோதான். என்னுடைய முயற்சியை கடவுள் பார்க்கிறார், அவ்வளோதான். என்னுடைய தோல்வியை மக்கள் பார்க்கட்டும், அதை பற்றி கவலையே கிடையாது. என்னுடைய முயற்சியை கடவுள் பார்க்கிறார். இந்த வீடியோவை யார் பார்க்குறாங்களோ அவங்க குணமாயிடுவாங்கன்னு நான் ஒரு தடவைக்கு இல்லை 100 தடவை சொல்கிறேன். இந்த உலகத்திலேயே சர்க்கரை நோயை குணமாகக்கூடிய ஒரே நபர் நான் தான் சொல்லி இந்த பதிவு மூலியமாகவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் முதல்ல சொன்னதுக்கு இப்போ வரேன் நான். இப்போ டாக்டர் சொல்கிறது என்னன்னா, அதை அதில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு நடுவில் ஒரு கப் சாதங்கிறார். சார், ஒரு கப்பு சாதம் சாப்பிட்டு உயிரோடு இருக்க முடியுமா? எப்படி இருக்க முடியும்? நீங்கள் சர்க்கரை மட்டும் இல்லை, எல்லா நோயிலிருந்தும் வெளியே வரணும்னா பேலியோ டயட் எடுத்துட்டீங்கன்னா வந்துடலாம். வெறும் மட்டன் சிக்கன் இந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா சர்க்கரை நோயில் எந்த நோயுமே வராது, உறுதி கொடுக்குறேன். கொலஸ்ட்ராலே வராது, கொழுப்பே இருக்காது, எல்லாமே டுபாக்கூர் வைத்தியம் தான், கம்ப்ளீட் டுபாக்கூர். எவனுமே உண்மையை சொல்றது இல்லையா? ஒரு மாணவியை பாலியல் பண்ணாங்கிறான். ஒரு மைதானத்துல 12 மணிக்கு மேல ஒரு பொண்ணும் பையனும் போய் ஒரு காருக்குள்ளார நிற்கு கார் ஆடிட்டு இருக்குதுன்னா அந்த பெத்தவங்க எவ்வளவு மோசமானவங்களா இருப்பாங்க, அந்த மாணவியினுடைய பெற்றோர்கள் எவ்வளவு மானங்கட்டவங்களா இருக்கணும், யோசனை பண்ணி பார்க்கணும்ல. இல்ல அரசியல் தலைவர்கள் பேசலாம். இப்போ முதல்வர் என்ன பண்ணுவார், ஒவ்வொருத்தருக்கும் போய் ஒரு போலீஸையா பாதுகாப்பு கொடுவார், காருக்கு வெளியே போலீஸை நிக்க வைக்க முடியுமா? அறிவீனமான மனிதர்கள் இருக்காங்க, தலைவர்கள் இருக்காங்க, பெற்றோர்களும் அந்த மாதிரி தான் இருக்காங்க. அந்த மாதிரி தான் இதுவும். அது மிக, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, குணமாகாதுன்னு தெரிஞ்சு வைத்தியம் பண்றாங்க. அங்கதான் மக்களும் போறாங்க, பேஷண்ட்டும் போறாங்க. நமக்கு என்ன அதுக்கு சார், அதை பத்தி கவலையே இல்லை. நான் இருக்கிற உண்மையை சொல்லிடுறேன். நான் நிஜம் என்னன்னா இதுதான். இப்போ அந்த ஒரு கப் சாதத்துல உயிர் வாழ முடியுமா? உடலுக்கு தேவை பிரதான சத்து. அந்த செல்லுக்கு தான் சத்து வேணும், உடலுக்கு கிடையாது. செல்லுக்கு தான் சத்து வேணும். அந்த செல்லுக்கு என்ன சத்து வேணும்? பிரைமரி 3 தான், புரோட்டீன், கொழுப்பு, சர்க்கரை. இது 3 எதுல இருக்கும்? அரிசி உணவுகள்ல, அதாவது தானியங்கள் அரிசிகள்ல உங்களுக்கு சர்க்கரை இருக்கு, அந்த உணவு தேவை. ஆனா இது கொழுப்பு வேணும்னா நீங்க நெய், கடலெண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய் வகைகளை சேர்த்துக்கலாம், பாம் ஆயில் சேர்த்துக்கலாம். அதுல கொழுப்பு அறவே, கொலஸ்ட்ரால் அறவே கிடையாது, கொழுப்பு தான் இருக்கு. இந்த கொழுப்பு வந்து ரத்தத்துக்குள்ளார போகாதுன்னு நான் பல வீடியோ போட்டிருக்கேன். கல்லீரலுக்கு போய் தான் போகும், கல்லீரல் தான் அதை ஆல்டர் பண்ணி முடியும். இந்த சின்ன விவரம் கூட பல தடவை சொல்லியும் கேட்க மாட்டேங்க. டாக்டர்களே அந்த மாதிரி பதிவுகள் போட்டிருக்காங்க. சாப்பிட்றதா டயட்ரி கொழுப்பு வந்து ரத்தத்துக்குள்ளார போகுமானா போகாது, அதுக்கு ஒரு மாத்திரை கொடுத்துறது. சரி, எந்த இது கொழுப்பா மாறுதுன்னா ட்ரைகிளிசரைடுங்கிற அந்த கொழுப்பு தான் ஆபத்தான கொழுப்பா இருக்கு. அது சர்க்கரையால தான் வரும். இப்ப நான் சொல்ற இந்த டயட் என்னன்னா, இப்ப டாக்டர் சொல்ற அதெல்லாம் சேர்த்துட்டு இதை சாப்பிட்டோம்னா செட் ஆகாது, பாடி அப்படியே கொலாப்ஸ் ஆகிடும், நேர் எதிர் விளைவு ஏற்படும், உடல்ல சத்தே இருக்காது, தோள்கள் எல்லாம் சுருக்கம் வந்துடும். கொழுப்பு உள்ள போலன்னா தோள்கள்ல வந்து அந்த எண்ணெய் பசையே போயிடும், முகமெல்லாம் சுருக்கம் வளர்ந்துடும்.
சீக்கிரம் மூப்பு அடைஞ்சு, அதாவது முதுமை அடைஞ்சிருவாங்க, சீக்கிரமா முதுமை அடைஞ்சிருவாங்க. இந்த நான் சொல்ற இந்த உணவுல பொறுத்த வரைக்கும் சர்க்கரை சத்தை குறைக்கும் போது அந்த சர்க்கரை சத்து தான் பிரதானமான சத்து. ஏன்னா செல்லுக்கு உணவே சர்க்கரை தான். இந்த கொழுப்புங்கிறது வந்து அந்த செல்லை உருவாக்குறது கொழுப்பு, அந்த செல்லினுடைய உடல் வந்து கொழுப்பு. புரோட்டீன்ங்கிறது வந்து வளர்சிதை மாற்றம், ஒரு செல்லை அழியிறது மறுபடியும் புதுப்பிக்கிறதுக்கு உதவி செய்யறது புரோட்டீன் சத்து. இந்த மூணு சத்து தான் பிரைமரி. இது மூணுமே அடி வாங்குது இவங்க சொல்ற அந்த டயட்ல. எப்படி இப்போ ஒரு பேஷண்ட் உயிரோட இருப்பான், அப்படியே நலிஞ்சு போய் எலும்பும் தோலாம அவன் சாவர வரைக்கும் ட்ரீட்மெண்ட், ட்ரீட்மெண்ட் பெஸ்ட் ட்ரீட்மெண்ட். ஆனா பேஷண்ட் வந்து ரொம்ப சிரமப்பட்டு சாகணும். அதுதான் நான் பல வீடியோக்குள்ள சொல்லியிருக்கேன். மாத்திரைக்குள்ளார நுழையும் போது ஆபத்து அன்னைக்கே கூட வந்துடுது, அப்படியே உங்க பின்னாலேயே சனியை வந்து ஒட்டிக்கும், அவ்வளவுதான் தீர்ந்து. நல்லதை சிந்திக்கணும் சார். அவர் குணமானார்ல, ஒரு கமெண்ட்ஸ் போடலாம்ல, போட மாட்டேங்கிறார். ஏன் போட மாட்டேங்கிறாரு? என்ன காரணம் எனக்கு தெரியலையே. அந்த சிந்தனையே இல்லை சார். யாரா இருந்தாலும் பிறருக்காக வாழும்போது தான் தான் வாழ முடியும். எப்பவுமே வாழ முடியும். பிறருக்காக வாழும்போது தான் வாழ முடியும். யாருடைய உதவியும் இல்லாத நீங்க வாழவே முடியாது. வெளியே போனீங்கன்னா யாருடைய உதவியாவது உங்களுக்கு தேவைப்படும். ஒரு சிகரெட் வாங்கினா கூட ஒரு பீடா கடைக்காரர் இருந்தால் தான் நீங்க சிகரெட் வாங்க முடியும். உங்களுக்கு தேவையான சிகரெட்டு எல்லாமே மளிகை கடை வீட்டிலேயே வைக்க முடியுமா? என்ன ஒரு மாறுபட்ட சிந்தனை பாருங்க. இந்த மாதிரி வைக்க முடியுமா? வைக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு துறை இருக்கு. எல்லாருடைய உதவியும் வேணும். இந்த பொது ஜனங்களுடைய உதவி பூரா இருந்தால்தான் நம்ம வாழ முடியும். அந்த மாதிரி சிந்தனை வரும்போது இப்போ நான் என்ன சொல்றேன்னா, பதிவுகள் போடுறாரு மருத்துவ, அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டாரு, வேலை இல்லை, சும்மா உட்காந்துட்டு இருக்கிறாரு, தேய்ச்சி தேய்ச்சி பார்த்துட்டு இருக்கிறது, எத்தனை வீடியோ வருதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒரு பிரயோஜனமும் இல்லாத வேலை. அவருக்கு நான் வந்து சொரிஞ்சு விட்டுட்டு இருக்கணும். நான் கொஞ்சம் கோவக்காரன், நான் அவர் தப்பாக கூட எடுத்துக்கிட்டோம், அதை பற்றி நான் கவலையே படல. இது மாதிரி எதுக்கு செய்யணும்? குணமானாரில் போடணுமா இல்லையா பதிவு? இன்னொருத்தர் எனக்கு பதிவு போட்டிருக்காரு, நான் இவர்கிட்ட வரும்போது எனக்கு கால் ரொம்ப டேமேஜாக இருக்குது, இப்போ நான் காலெல்லாம் குணமாகி நல்லா வயிறார சாப்பிட்றேன், பாடி வெயிட்டெல்லாம் எனக்கு கூடி இருக்கு, எல்லாரும் இது இதனுடைய நடைமுறையை பின்பற்றுங்க, தயவு செய்து பின்பற்றுங்க, இவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு அவர் போறாரு. அவர் மனிதனா? சங்கடமா இருக்கு சார். நல்லவங்களே கண்ணுக்கே தெரியலையே. நல்லதை வந்து எவனும் ஆராதிக்கலையே, கெட்டதை தானே பேசுறான், கெட்டதே தானே நடக்குது. ஒரு நம்பிக்கையோட நீங்க வெளியே போய் வர முடியுமா? இன்றைய காலகட்டத்தில் ஒரு நம்பிக்கையோட போய் வெளியே வர முடியுமா? நம்பிக்கையான மக்கள் இருக்காங்களா சொல்லுங்க? எங்க போனாலும் நெகட்டிவ் அப்ரோச் தானே கிடைக்குது. இந்த சர்க்கரை நோயிலையும் அதே தானே கிடைக்குது. வீடியோ பார்க்கறான், சொரிஞ்சுக்கிறான், அவ்வளவுதான் தீர்ந்து போச்சு. சொரங்கி சொருகி சொரிஞ்சுக்கிறான், அவ்வளவுதான் தீர்ந்து போச்சு. நான் என்ன சொல்றேன், எனக்கு வீடியோவும் நீங்க பார்க்க வேணாம், எனக்கு நீங்க கமெண்ட்ஸும் போட வேணாம், நீங்க எனக்கு பணமும் சம்பாரிச்சு கொடுக்க வேணாம். வீடியோல நீங்க குணமாகுங்க சார். என்னை விட்டுட்டா அவ்வளவுதான் உங்களுக்கு முடிஞ்ச. உங்க சர்க்கரை நோய்க்கு இன்று இல்லை, நாளை இல்லை, எப்பவுமே மருத்துவம் கிடையாது.
இந்த மருந்துகள் வந்து எப்பவுமே சர்க்கரை வந்து சர்க்கரையை குறைக்காது. சுகர், அதாவது நீங்க சாப்பிடக்கூடிய உணவுல இருந்து சர்க்கரை சத்தா மாறக்கூடிய அந்த தன்மையை வந்து ஸ்டாப் பண்ணுது, அவ்வளவுதான். மூளைக்கு நேரடி சர்க்கரை வேணும், அது அடி வாங்கிடும். உடல் உறுப்புகள் அத்தனைக்குமே வந்து சமன்படுத்தப்பட்ட சர்க்கரை வேணும். இன்சுலினால அது சமன்படுத்தப்பட்ட சர்க்கரை வேணும், அந்த சர்க்கரை கிடைக்காது. எல்லாமே கொஞ்ச நாள் வேலை செய்யும் சார், அதுக்கப்புறம் எல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா டேமேஜ் ஆகிடும். இவங்க என்ன பண்றாங்கன்னா ரிசல்ட்டை பார்க்கறான், சர்க்கரை அதிகமா இருக்கா உடனே ட்ரீட்மெண்ட். இந்த மாத்திரைகள்லாம் ஒரு காலகட்டத்தில் நின்றுடும். அதுக்கப்புறம் இவங்க ட்ரீட்மெண்ட் என்னன்னா இன்சுலின் போடுவாங்க. இப்போ இருக்கிற இன்சுலின் பூரா செயற்கை இன்சுலின் தான், இயற்கை இன்சுலின் கிடையாது. எத்தனை பேருக்கு நீங்க இயற்கை இன்சுலின் எடுத்து எடுத்து கொடுப்பீங்க? அதெல்லாம் இல்லை. ஒரு பால் இருக்கு, ஒரு சொட்டு மோர் விட்டானா மறுநாள் காலையில் அந்த பால் பூரா தயிர் ஆகிடும். அந்த மாதிரி இது வந்து ஒரு பாக்டீரியா வச்சு செய்யக்கூடிய இந்த இன்சுலின் வந்து ஒருபோதும் பலன் தராது. தாய்ப்பால் எப்படி, புட்டிப்பால் எப்படி யோசிக்கணும்ல. படிச்சவன் பூரா நிக்கிறான் டாக்டர் கிட்ட, எவ்வளோ படிச்சு எவ்வளோ பேத்துக்கு சர்க்கரை, எவ்வளோ பேத்துக்கு சர்க்கரை. அந்த காலத்துல ஆனானப்பட்ட காமராஜரை கிங் மேக்கர்னு சொல்லுவாங்க, பிரதமரை உருவாக்கக்கூடிய காமராஜருக்கு சர்க்கரை நோய். அந்த சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னா உடல் சூடாகும், அவரால் இருக்க முடியல. கலைஞர்கிட்ட யாரோ ரெஃபர் பண்றாங்க, அவர் போட்டு ஏசியாவது போட்டு கொடுங்கன்னா அவருக்கு ஏசி போட்டு கொடுத்தாரு. அது அவருக்கு மட்டும் இல்லை, எல்லா டிராவலர்ஸ் பங்களாவிலையும் ஏசி போட்டு கொடுத்தாரு. அவர் போற இடத்துல அவர் ரூமுக்கு ஏசி போட்டு கொடுத்தாரு அவர் தங்குவார், காமராஜர் தங்குவார். அதுக்காக கலைஞருக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்கிறார். ஆனா அது ஒரு பதிவு போட்டதுக்கே எல்லாம் காய்ச்சறானுங்க, காமராஜருக்கு ஏசி போட்டாரா, இவர் யாரு, ஆச்சாவா போச்சாவா? சார் மூளை இருக்குதா இல்லையானே தெரியல, ஒருத்தனு கூட மூளை இல்லையா. ஒரு மாஸ் கூட்டத்துக்கு விட்டா அடுத்த முதல்வர் நாங்கிறான், அவனை 10 பேர் கேட்ச் பண்றான். யார் கேட்ச் பண்ணுவா? சேவை பண்றவனா வந்து கேட்ச் பண்ணுவான். வீணா போனவெல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கங்கிற மாதிரி இருக்கு. மெத்த படித்த ஒரு பழகருப்பையா, அவரும் சப்போர்ட் பண்றாரு. அடுக்கு மொழியில பேசுவார் நாஞ்சில் சம்பத், அவரும் சப்போர்ட் பண்றாரு. மகா கேவலம் சார். ஏன் சார் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு சாப்பிட முடியாது, சம்பாரிச்சு சாப்பிட முடியாது, 3 வேளை சோறு போடுறான் கோயில், அங்க போய் திருட்டு போயிடலாமே. இந்த மாதிரி புத்தி நமக்கு எதுக்கு வரணும்? நல்லதை ஆராதிக்கிறதுக்கு குணம் ஒருத்தர் கூட இல்லையே. இந்த பதிவை பாருங்க, நான் போட்டுட்டு தான் இருப்பேன், விடமாட்டேன். நான் காய்ச்சி எடுத்துட்டு இருப்பேன். நீங்க குணப்படுத்திக்கிறதுனா குணப்படுத்துங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரிலாம் சாப்பிடாதீங்க. பொன்னி அரிசி, பழைய அரிசி வயிறு ரொம்ப சாப்பிடணும். அது என்ன சாப்பிடணும்னு எனக்கு நீங்க கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் சொல்றேன். நீங்க வாய் மூடிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் வந்து காதுல மட்டும் நீங்க கேட்டுக்கோங்க, அவ்வளவுதான். ட்ரீட்மெண்ட்டும் உங்களுக்கு வராது, எந்த காலத்துலயும் நீங்க குணமாக போறதும் இல்லை, அப்படியே இருந்து அப்படியே சாக வேண்டியது, அவ்வளவுதான். உங்களுக்கு வேணும்னா நான் முதல்ல சொன்னேன், இப்ப கடந்த நிறைய பதிவுகளை நான் தான் சொல்றேன். உங்களுடைய உடல் என்னன்றது எனக்கு தெரியாது. ஏன்னா ஒவ்வொன்றும் கை ரேகை மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சர்க்கரை.
அதை கண்டுபிடிக்கிறதுக்கே வந்து தாள் இறந்துரும். அது வர இன்னும் எத்தனை நூற்றாண்டானாலும் ஆராய்ச்சி பண்ணி அதை கண்டுபிடிக்க முடியாது. நான் கண்டுபிடிச்சிட்டேன் சார், 20 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். நீங்க குணமாகணும்னா இந்த உலகத்துல எந்த, இப்பதான் யூடியூப் உலகம் பூரா போகுது, உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் என்ன தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய டேட்டாவை அனுப்பு. இங்கிருந்தே நான் உங்களுக்கு சொல்றேன். குறையிலன்னா நீங்க என்ன கமெண்ட்ஸ்லயே கேளுங்க, சார் எனக்கு குறையிலன்னு கேளுங்க. இந்த பதிவை நான் நிறைவு செய்யற நேரம் வந்துட்டது. மனசு கேட்கல போட்டிருக்கிறேன், பார்க்கறது பார்க்காதது உங்க சௌரியம். மீண்டும் அடுத்த பதிவோட சந்திக்கிறேன். வணக்கம்.